அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. கடன் ஓர் அமானிதம். மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கடன் கொடுக்கக்கூடியவர்களாகவோ கடன் வாங்கக்கூடியவர்களாகவோ இருப்போம். கடன் பெற்றவர்களாக இருந்தால் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. கடன் வாங்குவதையே இஸ்லாம் தடை செய்யவில்லை. எனினும் கடன் வாங்குபவர்தான் பெற்ற கடனை அமானிதமாக நினைத்து சரியான முறையில் திருப்பி ஒப்படைக்க வேண்டும். நிச்சயமாக கடன் நம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதம். அதை கண்டிப்பாக சரியான முறையில் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. அமானிதங்களை அதற்குரியவரிடம் ஒப்படைக்குமாறும் மக்கள் மத்தியில் தீர்ப்பளிக்கும் போது நீதியாக நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் எனவும் அல்லாஹு உங்களுக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹுவின் இந்த அறிவுரை உங்களுக்கு மிகவும் நல்லது. அல்லாஹு செவியிருப்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். அல் குர்ஆன் நாலு ஐம்பத்தி எட்டில் பதிவாகியுள்ளது. அமானிதங்களை ஒப்படைத்துவிட வேண்டும் என்று அல்லாஹு நமக்கு கட்டளையிடுகின்றான். அல் குர்ஆன் இருபத்தி மூணு எட்டு எழுபது முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளை பற்றி குறிப்பிடும்போது அமானிதங்களை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹு கூறுகின்றான். எனவே அமானிதங்களை நிறைவேற்றுவது ஈமானிய பண்புகளில் உள்ளதாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.